உனக்கு பாஸ்போர்ட் இருக்கா உடனே விசா ரெடி பண்ணோம்னு சொல்கிறாங்க அவங்க பொண்ணு பார்க்க வந்த மாதிரி தெரியல ஏதோ வேலைக்கு இன்டர்வியூ எடுக்க வந்த மாதிரி இருந்துச்சு ஸோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பில் வரும்போது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன் உங்களுக்கு எந்த மாதிரி மாப்பில் இருந்தால் பிடிக்குங்க ப்ளஸ் டூவில் நேரத்தில் மார்க்குக்கு எனக்கு இன்ஜினியரிங் காலேஜ்லேயே சீட்டு கிடச்சிது நான் தான் வேண்டாம்னு சொல்லி இங்க வந்து ஆர்ட் காலேஜ்ல சேர்ந்தேன் ஏன் தெரியுமா கல்யாணம் ஆன பிறகு வேலைக்கு போறதுல எனக்கு இஷ்டமே இல்ல குழந்தைய சந்தோஷமா பாத்துக்கிட்டு அதுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துட்டு வீட்டையும் நல்லா பாத்துக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா தான் எனக்கு இருக்கணும்னு ஆசை இதை புரிஞ்சுக்கிறனால மட்டும்தான் என் லைஃப் ஹாப்பியா இருக்கும் அப்படி சிம்பிளா ஒருத்தனை எனக்கு பிடிக்கும் போது அப்பா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறேன் தம்பி என் மனசுல ஒரு விஷயத்த நினைச்சிருக்கேன் அது நடக்குமா நடக்காதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க தம்பி மஞ்சள் வந்தா நினைச்ச காரியம் நடக்கும் குமம் வந்தா நடக்காது இதுதான் நம்பிக்கை சாமியை வேண்டிட்டு எடுப்பா குங்குமம் ஒரு முறைக்கு மூணு முறை போட்டு பாப்போம் எது அதிகமா வருதோ அது நடக்கும் நடக்கும்பாமி மஞ்சள் வந்திருக்க கொடுப்பா இன்னொரு தடவை போட்டோ பாப்போம் போடு சாமி எனக்கு சatisfaction பெரி சாக்லேட் கொடுங்க இன்னைக்கு அப்படியே லவ் சொல்லி ஓகே பண்ணிடணும் ஏய் மச்சான் இங்க வா மச்சானா சந்தியா உனக்க அக்கான்னு கூப்பிட சொல்லிட்டா அப்ப நீ எனக்கு மச்சான் தான அரவிந்த் லவ் இல்லன்னு ஆயிருச்சு என்ன சொல்றீங்க நான் சந்தியாவை லவ் பண்றேன்னு சொல்றேன் நீயுமா அதனால சந்தியா கிட்ட போய் ராஜேஷ் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வரையா என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு மூணாவது வருஷம் முடிய போது வேலை வெடிக்கு போய் அப்பா அம்மாவை காப்பாத்துக்கியா அதை விட்டுட்டு சந்தியா லவ் பண்றேன் சங்கீதாவை லவ் பண்றேன்னு போன போய் படிக்கிற வேலையை போய் என்னடா ரொம்ப பேசுற போய் சொல்லிட்டு வாடா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு டேய் முடியுமா முடியாதாடா முடியாது சரி விடு நானே போய் கேட்டுக்கிறேன் நீங்க இவ்வளவு சிந்தியா இருக்கீங்கன்னா நானே போய் கேட்டு வந்து நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க

போய் சொல்லு அவ இல்லன்பா ஆனா நான் அவளை லவ் பண்றேன்னு சொல்லு ஒரு ஜூனியர் நீ சீனியர் பார்த்து மாமா வேலை பார்க்க சொல்றியா ஏ நான் உனக்கு மச்சா வேலை பார்க்கும் நீ எனக்கு மாமா வேலை பார்க்க முடியாது போய் சொல்ற சொல்றா இவங்கிட்ட நீ என்ன சொன்ன சொல்ல சொல்றா இவங்கிட்ட சொன்னியா நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்ற கேக்க இப்ப சொல்ற ஆமாடா என்ன அப்படி உங்களை லவ் பண்றேன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப பண்ண கூடாதே நான் உங்களை லவ் பண்றேன்னு சொன்னேன்

சின்ன பையன் போட்டு அடிச்சிருக்கான் இல்லடா ரொம்ப சின்ன பையன் போட்டு அடிச்சிருக்கான் ஏ என்னடா என் ஃப்ரெண்ட்னு சொல்லி போய் அசிங்கமா இருக்குடா டேய் என்னடா நடந்துச்சு மாறி மாறி பேசிட்டு இருக்கீங்க அண்ணா அந்த பொண்ணு கிட்ட லவ்வை போய் சொல்றேன்னு அடி வாங்கிட்டு வந்திருக்கான் காலேஜ் அவ அடிக்கல அவ கிட்ட லவ் சொன்னதே போதும் இருக்கா

ஏண்டா அக்கா சொன்னது லவ் பண்றேங்கறியே உங்களுக்கு அறிவில்ல? கேங்க அன்னிக்கு நான் ஐ லவ் யூன்னு சொல்லதாங்க சொன்னா. அக்கா சொன்ன இல்ல. நான் ஐ லவ் சொல்ல வந்த. அவங்கதான் அக்கான்னு சொல்லுறானாங்க. அக்கா சொன்னalle? ஆமாங்க சொன்ன. லவ் பண்ற ஆசைப்பட்டு அத செய்ய வேண்டியது ஒரு லவ்வரோட கடமை. ஹலோ இதே ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட ஐ அடுத்த நிமிஷமே அந்த உங்களுக்கு இல்ல. உங்களை லவ் பண்ற மகேஷ் எப்படிங்க சொல்லுங்க கூப்படா பிரபு நீக்க மாட்டீங்களா இருக்க மாட்டீங்க நீ போமாதி

சேற்று உங்கள பார்த்தேன் கொண்டு வருவேன் மச்சா நான் கேண்டீனில் தான் இருக்கேன் சந்தியா ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிட்டாங்க சந்தியா தனியா தான் இருக்கா இப்போ வந்து பேசுனேன்னு வச்சுக்கோயேன் கரெக்ட் ஆயிடும் இப்போ வாச்சின்னு தெரியுதா நீ உனக்கு என்ன வேலை பார்க்கறேன்னு ஓய்ப்பா உனக்கு கஞ்சி உத்தி காலேஜ் கணக்கு வரது இந்த வெங்காயத்துக்கு தானே

பண்ணனும் மறக்க முடியாது சந்தியா சரி நான் இப்படியே அங்கேயே இருந்திருக்கு அப்பா அம்மா எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்பாங்க கேக்கட்டுமே என்ன பார்க்கற அந்த ப்ரொஃபசர் என்ன கேக்கல அவனுக்கு என்ன வேலை பாக்குற என்ன வேலை பார்க்கறது தெரியுமான்னு அப்போல்லாம் தெரியாத மாதிரி தானே இருந்தேன் ஆனால் எனக்கு நல்லா தெரியும் நான் உனக்கு புரோக்கர் வேலை தான் பார்த்தேன்னு அதேமாரி ஏன் தெரியுமா ஹெல்ப் பண்ண அந்த பொண்ணு ஒன்று லவ் பண்ணிடுவாங்க ஆனால் இப்போதானே தெரியுது அது நடக்கவே நடக்காதுன்னு ஆமாம் பிரபு அவன் சொல்ற சரி தான் டேய் என்ன விஷயம் சொல்லு சந்தேகங்க சொல்லுங்க அவன் ஊருக்கு போயிட்டா ஊருக்கா ஏன் அவளுக்கு இங்க இருக்க பிடிக்கல காரைக்குடி போயிட்டேன்